ஃபேமிலிஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். நிறைய பேர் வந்து இப்போ தான் தமிழ்நாட்டுக்கு வந்துட்டேன் இல்லை, நீ வந்து ஏன் ஒடிசாவில் வந்து சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டீங்க. நிறைய பேர் சொல்லுங்கள், இனி சொல்லுங்கள் பார்க்கலாம் எவ்வளோ பேர் வந்து ஒடிசாவில் வந்து ஜெய் ஜெகநாத் சொல்கிறது உங்களுக்கு பிடிக்குமா என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. வேண்டாம்னா இதுக்கு மேலே நான் வந்து அதை சொல்லலை. ஏன்னா இதுக்கு இதுக்கு முன்னாடி வந்து ஒடிசாவில் இருந்தேன் அப்படின்றதால சொல்லி தான் ஆகணுன்ற கட்டாயம். இப்போது அப்படியெல்லாம் இல்லை. பட் இருந்தாலும் அதை சொல்லாமல் அதை சொல்லி சொல்லி பழகிட்டதுனால வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்குது. நீங்கள் சொல்லுங்கள் பார்க்கலாம் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கலாம். நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க லைவ்லையும் சரி, நீங்கள் வந்து எங்கே இருக்கீங்க, எந்த ஏரியா அப்படின்னு சொல்லிட்டு. டிவிஎஸ் ரோடு கிட்டே இருக்கும். ஆனால் எந்த இடம்னு சொல்ல மாட்டேன். இப்போதைக்கு ஒரு சிக்ஸ் மந்த் போட்டும் கண்டிப்பாக நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். எங்கள் அம்மா வீட்டுக்கும் எனக்கும் கிட்டத்தட்ட வந்து ஒன்றரை கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் ஆகும். அவ்வளோ தூரத்தில் தான் நாங்கள் இருக்கோம். அதுக்கப்புறம் ஹஸ்பண்ட் பேசிட்டாரா அப்படின்னு கேட்டிங்க. கண்டிப்பாக பேசின உடனே அவரை கூப்பிட்டு வந்து ஒரு வீடியோ நான் வந்து போட்டுருவேன். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. நானும் பொறுமையாக இருந்துகிட்ருக்கேன். நான் எந்த ஒரு அவங்கக்கிட்ட ஃபோர்ஸ் பண்ணக்கூடாது, அவங்களாம் என்கிட்ட பேசணும்னு நினச்சிட்டு நானும் வந்து இப்போ அதிகமாக அவங்கக்கிட்ட பேசுகிறது கிடையாது. சமைச்சு கொடுக்குறேன், சாப்பிட்றாரு. மூணு டைமும் இப்போ வந்து இங்கே சாப்பிட்றாங்க. அந்த ஒரு இது வந்து சேஞ்ச் ஆகிருக்கு. முன்னாடி வந்து சாப்பிடாம இருந்தார், அது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இப்போ வந்து இங்கேயே சாப்பிட்றாரு. ஏதாவது தேவை அப்படின்னா என்கிட்ட வந்து பேசுகிறாங்க. டோட்டலாக முன்ன மாதிரி சகஜமாக பழகுற மாதிரி இல்லை. அதை கொஞ்சம் போக போக அது அப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அவங்க மேலே நான் வந்து ரொம்ப டிபெண்டாக இருந்தால் அவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நானும் வந்து ஏதாவது ஒரு வேலை பார்த்தா மட்டும்தான் வந்து நானும் கொஞ்சம் இதாக முடியும், ரன் ஆக முடியும், இங்கே ஸ்டே பண்ண முடியும், சர்வே பண்ண முடியும். ஏன்னா வீட்டு வாடகை இருக்குது, வீட்டுக்கு மளிகை சாமான், இந்த மாதிரி ரெண்டு பேர் இருந்தாலும் எப்படியும் மாதத்துக்கு வந்து ஒரு ஆறு ஏழாயிரரூபா, ரொம்ப சிக்கனமாக இருந்தாலும் ஒரு எட்டாயிரரூபா வரைக்கும் நம்மளுக்கு தேவைப்படும். ஸோ அதனால் ஏன்னா வீட்டு வாடகையே நாலாயிரத்தி ஐநூறுரூபா போயிடுது இல்லைங்களா. தண்ணி பில்லு கரண்ட் பில் வந்து எதுவும் இல்லை. நான் டீட்டெயிலாக வீட்டை பற்றி உங்ககிட்ட எதுவுமே சொல்லலை. கண்டிப்பாக நான் உங்ககிட்ட வந்து சொல்கிறேன். வந்து பக்கத்தில் வந்து ஒரு அக்கா இருக்காங்க. அவங்க தான் வந்து கேட்டுகிட்டு இருந்தாங்க, என்னம்மா பண்ணுற தனியாக என்ன பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களுக்கு தெரியாது நான் யூடியூப் சேனல் வச்சுருக்கிறது. இப்போ தான் சொன்னேன். அவங்களும் சொன்னாங்க, அப்படியா யூடியூப் சேனல் வச்சுருக்கேன், எனக்கும் சொல்லு, நானும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. என்னன்னு தெரியல ஃப்ரெண்ட்ஸ், அங்கே லைவில் உட்காந்துட்டு இருந்தேன், ஃபுல்லாக ஏதோ வீங்கி போயிருக்குங்க பாருங்களா. ஏதாவது கம்பளி பூச்சி ஏதாவது ஓடிடுச்சான்னு தெரில. சரி ஓகே, இது வீட்டை பற்றி டீட்டெயில் வந்து நான் வந்து நெக்ஸ்ட்டு உங்களுக்கு வந்து யூடியூப் பற்றி சொல்கிறேன். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு கிச்சன் ஆர்கனைஸ் எல்லாமே பண்ணணும். இன்னும் எதுவுமே பண்ணல. க்ளீனிங் ஒர்க்லேயே போயிட்டு தான் இருக்குது. இன்னிமே வரைக்கும் நான் க்ளீன் பண்ணி தான் இருக்கேன். இன்றைக்கி வீடு எல்லாமே தொடச்சேன். நாளைக்கு வந்து வரலட்சுமி பூஜை இல்லைங்களா. அம்மா வீட்டில் இருக்கும்போது நான் ஸ்டார்டிங்கில் அம்மா கிட்ட சொல்லி கம்பல் பண்ணி வரலட்சுமி பூஜை செஞ்சு வச்சது. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல.
ஓகே, நம்ம பூஜை பண்ணுறது பண்ணிக்கி நம்ம எப்போவுமே தினமும் பூஜை பண்ணிட்டு தானே இருக்கோம். அதனால தான் நான் கண்டிப்பாக நான் என் ஹஸ்பண்ட் என்கிட்ட பேசுனாங்கன்னா கண்டிப்பாக நான் உங்ககிட்ட சொல்ல சொல்லாமல் நான் எங்கேயும் போக மாட்டேன். தயவு செஞ்சு என்னோடய சுச்சுவேஷனை புரிஞ்சுக்கிட்ட எல்லா நல்ல உள்ளவங்களுக்குமே ரொம்ப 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 thanks. நிறைய பேர் வந்து இன்ஸ்டாகிராமில் வந்து மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. நிறைய பேருக்கு நான் ரிப்ளை கொடுத்துருப்பேன். அப்படி ரிப்ளை கொடுக்கலன்னா தயவு செஞ்சு கோச்சிக்காதீங்க. கண்டிப்பாக நான் வந்து ரிப்ளை கொடுக்குறேன். ஏன்னா இப்போ ஃபுல்லாக வந்து மைண்ட் வந்து எதுவுமே கண்டுக்கூடாது, எதுவுமே யோசிக்கக்கூடாது, நான் ஃபுல்லாக ஃபோக்கஸ்டாக இருக்கணும். இப்போதைக்கு நான் வந்து இதுக்கு மேலே நான் என்ன பண்ணணுன்றதை யோசிக்கணும். மற்றவங்க பேசுகிறாங்க பேசலை, ஹஸ்பண்டு கண்டுக்கிறாங்க கண்டுக்கல, அதை பற்றி விட்டுட்டு இப்போதைக்கு என்ன நம்ம வந்து வே வேலை செஞ்சால் நம்மளுக்கு எப்படி என்ன இதுன்னு சொல்லிட்டு அதை பற்றி யோசிச்சுட்ருக்கேன். நான் வந்து நாளைக்கு டீட்டெயிலாக உங்களுக்கு வந்து நான் என்னென்ன பண்ண போகிறேன், நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நான் எப்படி வேலைக்கு போக போகிறேன்னா இல்லை என்ன பண்ண போகிறேன் அப்படின்றத வந்து நான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் அப்டேட்ஸ் வந்து நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே தான் இருப்பேன். கண்டிப்பாக நான் வந்து உக்கா இந்த ஒரு பத்து நாள் இல்லைன்னா பதினஞ்சு நாள் மட்டும் சும்மா ஒரு மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் வந்து நான் வந்து ஏதாவது ஒன்று பண்ணணும்னு தான் நான் நினச்சிட்ருக்கேன். ஏன்னா அங்கே இருக்கிற வரைக்கும் எதுவும் என்னால் பண்ண முடியல, ஏதோ முடிஞ்ச அளவுக்கு தான் என்னால் பண்ண முடிஞ்சிச்சு. பட் இங்கே வந்திருக்கிறதால கண்டிப்பாக ஏதாவது ஒன்று என்னோட இதுக்காச்சும் என்னோடய தேவைக்காச்சும் நான் வந்து பண்ணிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். அதுக்கு எல்லாருக்குமே சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ண எல்லா நல்லவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப thanks. Support பண்ணாதவங்க ப்ளீஸ் தயவு செஞ்சு எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் எப்போவுமே இதே மாதிரி எனக்கு பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். கையெடுத்து கும்பிடுறவங்க எல்லாரையும் தயவு செஞ்சு நீங்கள் யாரையும் யாருக்கிட்டேயும் வந்து குறை எதுவுமே சொல்லாதீங்க. நான் உங்ககிட்ட வேண்டிக்கிறது எல்லாமே, நான் வந்து எப்போவுமே நான் உங்ககிட்ட வந்து பொய் சொல்கிறது கிடையாது. எனக்கு பொய் சொல்லி எனக்கு இன்னும் வர போகிறது கிடையாது. ஸோ அதனால் தயவு செஞ்சு நீங்கள் வந்து புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதுக்கப்புறமும் நான் வந்து என்னென்ன பண்ண போகிறேன், எங்கே போக போகிறேன் அப்படின்றது எல்லாமே நான் உங்களுக்கு வந்து டீட்டெயிலாக வந்து சொல்ல போகிறேன். கண்டிப்பாக நீங்கள் என்னோடய சேனலில் வாட்ச் பண்ணிக்கிட்டே இருங்க. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் அப்டேட் வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். ரெ நிறைய பேர் சொல்கிறது என்னென்னா, நிறைய வீடியோஸ் ஒரு நாளைக்கு ரெண்டு மூணு வீடியோஸ் போடுங்க அப்படின்னு சொல்கிறீங்க. அது அந்த அளவுக்கெல்லாம் ஈஸி கிடையாது ரெண்டு மூணு வீடியோ போடுறதுக்கு. ஸோ அதனால் புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். நிறைய பேர் கேட்டிங்க வெயிட் லாஸ் பண்ணிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. நான் இருந்த டிப்ரெஷனில் நான் இருந்த இதில் வந்து நானே வந்து ஒல்லி ஆகிட்டேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ லூஸாக இருக்குது. இது வந்து ஃபுல்லாக ஃபிட்டிங்கில் நான் இது போட்டுது. இங்கே வந்து அதுக்கப்புறம் இன்னுமே ரொம்ப வந்து இதாகிட்டேன். ஸோ அதனால் நான் வெயிட் லாஸ்க்கு வந்து இப்போ எதுவுமே பண்ணுறதில்ல, ஓகேங்களா. நான் வந்து பவுடர் எடுத் எடுத்துகிட்டு வந்திருந்தேன். பட் வந்து குடிக்க தான் இப்போதைக்கு எதுவும் இல்லை. ஏன்னா சாப்பிட்றதே ஒழுங்காக சாப்பிட்றதில்ல இப்போ வந்து. ஆனால் இதுக்கு மேலே அப்படி இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் இதுவாக இருக்கேன். ஏன்னா தெரியல, உடம்பு ஃபுல்லாக வந்து அரிக்குது. இந்த மாதிரி கொப்பளம் மாதிரி எழுந்திரிச்சிட்டு இருக்கு. இங்க பாருங்க, இந்த இடத்துல இந்த இடத்துல எல்லாமே தெரியுதா என்னன்னு தெரியல, அரிக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ எப்படி இருக்குன்னு மறக்காமல் வந்து பாருங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாய், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். க்ளீனிங் எப்படி பண்ணுறேன் என்ன இதை சொல்லிட்டு உங்ககிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். கிச்சன் ஃபஸ்ட்டு எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்குன்னு அதையும் உங்ககிட்ட காமிக்கிறேன். வாங்க பார்க்கலாம். இப்போ வந்து இதை வந்து க்ளீன் பண்ணலான்னு ஒரு ஐடியாவில் இருக்கேன். சுடு தண்ணி வச்சு இதை வந்து வாஷ் பண்ணலாம் அப்படின்னு இரும்பு நாரை வாங்கிட்டு வந்திருக்கேன். முதல்ல இந்த பாத்திரங்கள்லாம் எடுத்துகிட்டு போய் அடுக்கி வச்சுட்டு இதை முதல்ல க்ளீன் பண்ணலாம். கிச்சனை கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணிக்கலாம். அதுவும் இல்லாமல் வீட்டை ஓனர்கிட்டயே வந்து கேஸ் கேட்டிருந்தோம், அவங்கக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. கொஞ்சம் ஹாப்பியாக ஆகிடுச்சு. ஏன்னா வெளில வாங்கணுன்னா கொஞ்சம் அதிகமாக அமௌண்ட் வாங்குவாங்க, இங்கன்னா பரவாயில்ல கொஞ்சம் கம்மி தான். அதனால தான் இதை மூ இதை வந்து ஃபுல்லாக வந்து சுடு தண்ணியை வந்து வச்சுட்டு இந்த இதை க்ளீன் பண்ணலாம். எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா கிச்சன் பிஃபோர் ஆஃபர் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாத்திரம் எல்லாமே எடுத்து அங்கே ஊற வச்சிடலாம். சுடு தண்ணி வந்து கா காய வச்சுட்டேன். இப்போ வந்து இது மேலெல்லாம் கொஞ்சம் போட்டுட்டு டைல்ஸ் கிட்ட எல்லாமே க்ளீன் பண்ணி விட்டுடலாம். மேலே ஏறணும். ஃபஸ்ட்டு டேனே வந்து நான் வந்து க்ளீன் பண்ணும்போது சுத்தமாக என்னால் முடியல. நீங்களே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் அந்த நைட்டில் வந்து பால் காய்ச்சணுன்றதுக்காக வீடெல்லாம் தொடச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து க்ளீன் பண்ணி பார்க்குறேன். ப்ரெஷ்ஷில் போட்டாலும் தேய்ச்சாலும் போக மாட்டேங்குது. அதுக்கப்புறம் சுடு தண்ணி தான் வந்து வீட்டு ஓனர் வந்து சொன்னாங்க, சுடு தண்ணி போடுமா அது போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு சுடு தண்ணி எல்லாமே வந்து காய்ச்சிட்டு அதை நல்லா கொதிக்க வச்சுட்டு இருந்தேன். அந்த கொதிக்க வச்சதுனால பார்க்க வந்து கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. அதை ஊற்றுனதுக்கப்புறம் தான் சர்ப் பவுடர், அதுக்கப்புறம் வந்து சோப்பு, இந்த நம்ம பாத்திரம் தேய்க்கிறோம் பார்த்தீங்களா அந்த சோப்பை வச்சு இது எல்லாமே ஊற்றி விட்டேன். எல்லாமே ஊற்றி விட்டுட்டு தனியாக நான் வந்து தேய்க்கிறேன் தேய்க்கிறேன் கை எல்லாமே வந்து ஒரு மாதிரி ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட எனக்கு இந்த இடம் மட்டும் க்ளீன் பண்ணுறதுக்கே ஒன்றரை மணி நேரம் ஆச்சு. அதுக்கப்புறம் கீழே நான் நின்றுட்டுருக்கேன் பார்த்தீங்களா அந்த இடம் மட்டும் கொஞ்சம் ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் ஆச்சு. ஏன்னா நான் ஒரு மூணு வாட்டி தேய்ச்சி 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 நல்லா கழுவுனேன். அந்த நாரே வந்து தேய்ஞ்சி போன அளவுக்கு நான் வந்து கழுவுனேன். ஏன்னா அந்தளவுக்கு கஷ்டமாக இருந்துச்சு எனக்கு. தனியாக வேறு க்ளீன் பண்ணுறதுங்களா, மேலேயும் வந்து பெயிண்டிங் வந்து அடிக்கணும். பாதி பெயிண்டிங் வந்து அவங்க அடிச்சிருந்தாங்க. இது திருப்பி ஹஸ்பண்ட் கிட்டே கேட்டிருக்கேன். நிறைய பேர் கேட்டிருந்தாங்க ஹஸ்பண்ட் இப்போ பேசுகிறாங்களான்னு சொல்லிட்டு. இன்னும் பேசுகிறதில்ல. பேசுனாங்கன்னா கண்டிப்பாக நான் அவங்க கூட வந்து வீடியோவாக நான் அவங்கக்கிட்ட ஷேர் பண்ணுறேன், அவங்க பேசுனாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரையும் நான் வந்து வீடியோக்குள்ளே கூட்டிகிட்டு வந்துடுறேன். கண்டிப்பாக நான் அவங்கக்கிட்ட சொல்லாமலாம் நான் இருக்க மாட்டேன்.
ஏன்னா எல்லா விஷயமே நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணணுன்னு தான் நினைப்பேன். இந்த வீடியோ போடுறதுக்கு காரணம் கூட அதுதான். தனியாக எல்லாமே செய்கிறத நிறைய பேர் வந்து ட்ராமா பண்ணுறீங்க, அது எல்லாமே பண்ணுறீங்கன்னா மேபி அவங்க சைட்லேருந்து பார்க்கும்போது அவங்களுக்கு அப்படி தோன்றதா என்னன்னு தெரியல. ஏன்னா எல்லாருமே நம்ம வந்து சொல்ல முடியாது இல்லைங்களா? நான் அதனால தான் நிறைய விஷயங்கள் வந்து உங்கள்கிட்ட காமிக்கிறேன், இப்படி தான் இருக்குது, இப்படி தான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அது ஒரு அதனால தான் மட்டும்தான். இது நாங்கள் கிச்சனெல்லாம் க்ளீன் பண்ணதுக்கப்புறம் நான் வந்து கேஸும் வாங்கிட்டேன். நாளைக்கு அதை வீடியோவில் அவங்கக்கிட்ட காமிக்கிறேன், யார் கொடுத்தாங்க என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு அதையும் நான் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணுறேன். முதல்ல க்ளீன் பண்ணி வெ வச்சு வச்சுக்கணும் இடத்த எல்லாமே. இந்த வீட்டிலே இருக்கிற மாதிரி நாங்கள் பார்த்துக்கிட்டோம். அக்காக்கிட்டேயும் ஓ வீட்டு ஓனர் அக்கா வந்து ரொம்ப நல்லவங்க. உண்மையாக சொல்கிறேன், எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது அவங்க வந்து அந்த அளவுக்கு வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணது. கண்டிப்பாக நாளைக்கு வீடியோவில் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன் அவங்களுக்கு அவங்க வந்து எனக்கு என்னென்ன கொடுத்துருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம சொந்தக்காரங்க கூட இந்த அளவுக்கு பண்ணுவாங்களான்னா யோசிக்க வேண்டிய விஷயந்தான். யா நான் யாரோ என்னவோ தெரியல, ஆனால் அவங்க எனக்கு இந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணது வந்து ரொம்ப பெரிய விஷயமா எனக்கு தோணுது. உங்களுக்கு எப்படின்னு நீங்கள் நாளைக்கு வீடியோவில் பாருங்கள். அது எல்லாமே தேய்ச்சி முடிச்சதுக்கப்புறம் தண்ணி தான் எடுத்து ஊற்றுறது தான் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா மக்கில் வந்து ஊற்றி ஊற்றி க்ளீன் பண்ணுறது. நான் என்ன பண்ணேன்னா கொஞ்ச நேரம் முடிஞ்ச அளவுக்கு வந்து நான் வந்து க்ளீன் பண்ணுறதை வந்து வீடியோ கேப்சர் பண்ணேன். அதுக்கப்புறம் ரொம்ப வேண்டாம், நம்ம வந்து க்ளீன் பண்ணுறது வந்து கேப்சர் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு க்ளீன் எல்லாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு உங்ககிட்ட காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாதி மட்டும் அந்த இடத்துல மட்டும் நான் வந்து க்ளீன் பண்ணுறதை மட்டும் இது பண்ணிவிட்டு ரொம்ப ஒரு மாதிரி போரிங்காக த தனியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுங்களா. அதனால் வீடியோவை ஆஃப் பண்ணிவிட்டு சாங்ஸ் வச்சு நான் வந்து க்ளீன் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அது வரைக்குமே வந்து நான் வந்து வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தேன். இதை வந்து கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து கொஞ்சமாக வீடியோ இருக்கும். இதை வந்து ஸ்பீட் பண்ணி தான் நான் வந்து வீடியோ போட்டிருக்கேன். கிட்டத்தட்ட இதை வந்து ஒன்றரை மணி நேரம் இது. நீங்களே பாருங்கள் நான் இறங்கி எப்படி வந்துட்டுருக்கேன்னு சொல்லிட்டு இறங்கி வந்து ஆஃப் பண்ணிட்டு போனேன். இப்போ பாருங்கள் எவ்வளோ நீட்டாக எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஆனால் தேய்க்கவே முடியல, கை ரொம்ப வலி எடுத்துக்கிச்சு. நீங்களே பாருங்கள். இன்னும் கீழே இந்த இது டைல்ஸ் மட்டும்தான் வந்து க்ளீன் பண்ணணும். அதை க்ளீன் பண்ணி முடிச்சதுக்கப்புறமும் நான் உங்ககிட்ட காமிக்கிறேன். நார் ஃபுல்லாகவே தேஞ்சி ஒரு மாதிரி ஆயிடுச்சு. இங்கே பாருங்களேன் எவ்வளோ பிளாக்காக இருக்குன்னு சொல்லிட்டு. இங்கே வந்து பி பீகார் அப்படி அவங்க வந்து இருந்திருக்காங்க போல இருக்குது. கொஞ்சம் கூட நீட்டாகவே வைக்கல அவங்க. ரொம்ப வந்து கஷ்டமாயிடுச்சு. இந்த இடம் ஃபுல்லாக தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். அது வந்து அது என்னவோ இந்த கம்மு மாதிரி இருக்குது. அந்த ஸ்டாண்டு கூட நான் வந்து எடுத்துட்டேன், எனக்கு பிடிக்கல அது இருக்கிறது. ஃபுல்லாக க்ளீன் பண்ணதுக்கப்புறம் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். இந்த அளவுக்கு வந்து க்ளீன் பண்ணிட்டேன். இந்த இடம் மட்டும் ஃபுல்லாக நீட் ஆயிடுச்சு.
இதை மட்டும் க்ளீன் பண்ணி தரை எல்லாமே தொடச்சேன். பட் அந்த இடத்துல வந்து இன்னுமே அப்படியே இருக்குது. இன்னும் ஏதாவது பார்த்து ஆசிட் போட்டு பா போட்டு பார்க்கணும். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன், எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருப்பீங்க. நான் முடிஞ்ச அளவுக்கு வந்து என் என் வீ என் என் பக்கம் இருக்கிறது எல்லாமே நான் ஃபுல்லாக நீட்டாக வச்சுக்கணுன்னு தான் நினைப்பேன். இந்த வீட்டை வந்து முன்னாடி வந்து எப்படி இருந்துச்சுன்னு நான் ஃபஸ்ட்டே வந்து பார்த்துருந்தேன்னா கண்டிப்பாக நான் வந்து வீடியோ எடுத்திருப்பேன். அந்தளவுக்கு மோசமாக இருந்துச்சு. இப்போ வந்து ஃபுல்லாக முழுக்க முழுக்க வந்து நான் வந்து அழகாக்கிக்கிட்டு இருக்கேன். நம்ம இருக்கிற இடம் வந்து நம்மளுக்கு வந்து அழகாக்கணும். அதை தான் எனக்கு எப்போவுமே, நான் எங்கே போனாலும் சரி, இல்லை நான் எங்கே இருந்தாலும் சரி, அந்த இடம் ஃபுல்லாகவே நீட்டாக வச்சுக்கணுன்னு நான் எப்போவுமே நினைப்பேன். அங்கே வந்து ஒடிசாவில் வந்து நான் நீட்டாக வச்சாலும் நீங்களே பார்த்துருப்பீங்க, நான் ஒரு வாரத்துக்கு ரெண்டு வாட்டி துடைப்பேன், எல்லாமே க்ளீன் பண்ணுவேன். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் அப்படியே ஆக்கிடுவாங்க. இங்கே அப்படி கிடையாது, நான் மட்டும்தான் எடுப்பேன், நான் தான் மட்டும்தான் இருப்பேன் அப்படின்றதால நான் எப்படி வச்சு வீட்டை வச்சுக்கிறேனோ அதுபடி தான் வீடும் இருக்கும். ஸோ அதனால் கண்டிப்பாக நாங்கள் ஹோம் டூர் கேட்டிருக்கீங்க, கண்டிப்பாக போடுறேன். இதுக்கு அப்புறம் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் அப்டேட்ஸ் வந்து நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பேன். ஒரு நாளைக்கு ரெண்டு வீடியோ மூணு வீடியோ போட சொல்கிறீங்க, தயவு செஞ்சு வேண்டாம். ஒரு நாளைக்கு ஒரு ஒரு வீடியோ நான் போடுறேன், கண்டிப்பாக உங்களுக்கு போடுறேன். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன், ஓகேங்களா? ஓகே, பாய் எல்லாருக்கும். Thank you so much. Watch பண்ணுற எல்லா நல்லவங்களுக்குமே நல்ல மனசோட நல்லபடியாக இருக்கணும். நானும் கடல்கிட்ட வேண்டிக்கிறேன். கொஞ்சம் உளருது வாய் இன்றைக்கி, என்னென்னு தெரியல. லைவ் வந்து பாதியிலே முடிச்சுக்கிட்டேன், ஏன்னா சுவிட்ச் ஆஃப் ஆகிடுச்சு ஃபோன், அதனால தான். சரி, ஓகே, பாய் எல்லாருக்கும். Thank you so much எல்லாருக்கும். சப்போர்ட் பண்ண எல்லா நல்ல உள்ளவங்களுக்குமே ரொம்ப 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 நன்றி. பாய் எல்லாருக்கும்.